அருள்மிகு இஷ்டசித்தி விநாயகர் திருக்கோயில் மற்றும் அருளாளர் இராமலிங்க சுவாமிகள் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா. காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் மாநகராட்சியில் இரட்டை மண்டபம் அருகே அமைந்துள்ள அருள்மிகு இஷ்டசித்தி விநாயகர் திருக்கோயில் மற்றும் அருளாளர் இராமலிங்க சுவாமிகள் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவில் கோபூஜை, புண்ணியாவாசனம், எஜமான சங்கல்பம், ஸ்ரீ கணபதி ஹோமம், முதற்கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்று வாஸ்து சாந்தி, வாஸ்து பூஜை, கலச ஸ்தாபிதம், மூல விக்கிரக பிரதிஷ்டை, கோபுர கலச பிரதிஷ்டை, நாடி சந்தானம், மகா பூர்ணாஹீதி செய்து பல்வேறு புனித நதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட கலச நீர் புறப்பட்டு கோவிலை சுற்றி வந்து பின்னர் கோபுர கலச அபிஷேகமும் மூலவர் அபிஷேகம் நடைபெற்று மகா கும்பாபிஷேகம் நிறைவுற்று அன்னதானம் வழங்கப்பட்டது. திருக்கோயில் நிர்வாகம் அருள்மிகு இஷ்டசித்தி விநாயகர் மற்றும் அருளாளர் ராமலிங்க சுவாமிகள் வழிபாட்டு மன்றம் சார்பில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது.